ரயில் பயணிகளுக்கு வணக்கம். மேற்கு ரயில்வே அகமதாபாத்திலிருந்து திருச்சிராப்பள்ளி மற்றும் திருச்சிராப்பள்ளியிலிருந்து அகமதாபாத் வரை செல்லக்கூடிய சிறப்பு வார வண்டிகளின் சேவையை நீட்டித்து இயக்க திட்டமிட்டுள்ளது. இதன்படி வண்டி எண் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஒன்று ஒன்பது அகமதாபாத்திலிருந்து திருச்சிராப்பள்ளி வரை வரக்கூடிய வண்டியானது அகமதாபாத்தில் வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு புறப்பட்டு ஆகஸ்ட் ஒன்று, எட்டு மற்றும் பதினைந்து ஆகிய தேதிகளில் திருச்சிராப்பள்ளியை மூன்று நாட்களுக்கு பிறகு காலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு அடையும். அதாவது அகமதாபாத்தில் இந்த வண்டியானது ஆகஸ்ட் ஒன்று, எட்டு மற்றும் பதினைந்து ஆகிய தேதிகளில் புறப்படும். அதே போல் வண்டி எண் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு இரண்டு பூஜ்ஜியம் திருச்சிராப்பள்ளியிலிருந்து அகமதாபாத் வரை செல்லக்கூடிய வண்டியானது திருச்சியில் காலை ஐந்து நாற்பது மணிக்கு, அதாவது இருபத்தி எட்டாம் தேதி ஜூலை மற்றும் ஆகஸ்ட் நான்கு, பதினொன்று மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகளில் ஞாயிற்றுக்கிழமைகளில் அகமதாபாத்துக்கு செல்ல இந்த வண்டியானது திருச்சியிலிருந்து கிளம்பி அகமதாபாத்தை இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு அடையும். இந்த வண்டியானது அகமதாபாத், ரேணிகுண்டா, திருத்தணி, காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் போர்ட், சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை, கும்பகோணம், பாபநாசம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி வழித்தடங்களில் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.